மூவுலக போற்றும்
உலகம் போற்றும் தேவர்களும் மாற்றும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
எங்க தேவராஜா.
உலகம் போற்றும் எவர்களும் மாற்றும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
நாட்டியமாடே
உலக போற்றும் எவர்களும் மாற்றும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா.
நாங்கள் பிறந்தோம்.
உலகம்.
தேவாதி தேவா, தேவர்க்கெல்லாம் தலைவா, இந்த ரம்பா ஊர்வசி மேனகா திலோத்தமா நாலு வாழ்த்துக்கள் சுவாமி.
தலைவா,
நாட்டிய மாதர்களை வாழ்த்துங்க சுவாமி.
பல்லாண்டு வாழகா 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 வாழைப்பழம் வாழைப்பழம் இல்லை.
அப்படியா இருக்கும் சுவாமி. ஏய் என்னடா
டேய் காவலா, எங்களை அழைத்த நோக்கம்
ஆ? ஆ, ஒரு கால் வீக்கம்.
போடா முட்டியம் பாக்கம்.
மாணவனை கொண்டு போய் சேருங்க கீழ்ப்பாக்கம். எங்க கூட இருந்தா அதான் அதானே.
தேவேந்திரன் எடுத்து விட்டான்.
ஏதோ உங்க கோட்டாக்கு ஒண்ணும் கொடுக்கவில்லையா? நீங்கள் உங்க திட்டத்தை பரவாயில்லை கிழங்கு.
சுவாமி? ஆமா, எங்களை அழைத்த காரணம் என்ன?
எங்களை அழைத்த
மானகட்ட
நம் சேவநாட்டுக்கு ஆபத்து வந்திருக்கிறது.
ஐயோ ஆபத்து.
ஆபத்துடா.
யாருக்கு ஆபத்து? யாருக்கு தால் புத்து?
ஏய், ஆபத்து சுவாமி, ஏழு ஆபத்து இவர்கள் சாமி ஆபத்து.
ஆபத்து. ஐயோ
அரக்கர்களின் தொல்லையே இல்லை என்று நாம் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தோம் அல்லவா?
ஆமா
இப்பொழுது
நான் சும்மா இருந்தா கூட என் வாயில் ஒரு சும்மா மயிறு மகாராஜா.
கோபால்
சொல்றத செஞ்சா எப்ப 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 நாய் பேய் கைதெல்லாம் அடிக்குதியா என்ன?
சுவாமி, ஏய் தேவ கோமான்டா, தேவ கோமான்.
ஏன் போனோம் அவரு?
ஆ?
வீரபைரவன் என்று ஒருவன் ஏற்படுத்தியிருக்கின்றான்.
அப்படியா?
அவன் என்ன தெரியுமா செய்கின்றான்?
ஏய்
எவருமே பெற முடியாத நித்திய தத்துவ வரத்தை பெற வேண்டும் என்று ஈசனை குறித்து கடும் புரிகின்றான்.
அப்படியா?
அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
அந்த வரத்தை மட்டும் அவன் பெற்றுவிட்டால் நேராக பொன்னுலகம் வருவான்,
ஏய் வருவான்,
அப்படியா?
இந்திரனை அடிப்பான், உங்களை எல்லோரும் மதிப்பான்.
அடிப்பான்.
ஆமா.
தேவையா?
அதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
அவன் செய்கிற தவத்தை கலைக்க வேண்டும்.
நான் தான் கலைப்பேன்.
ஏய் நான் தான் கலைப்பேன்.
நான் தான் கலைப்பேன். யாரு கலைப்பேன்? ஏன்னா கலைப்பேன், நான் கலைப்பேன்றியே?
நான் தான் கலைப்பேன்.
நீ வா அப்படி.
என்னடா?
நில்லு.
ஆ நோ.
ஓ நோவா. இது இது மூணுமா? இது மூணு. நீ கிளம்பு. அடுத்து வா. அடுத்து வா. ஐயோ, ஐயோ, பூனை குட்டி கத்துது. ஆஹா, இது அஞ்சு. அடுத்து
என்னடா என்ன பண்ண போற?
தடவ போறேன்.
ஏய் எங்க இருக்கிறது இடம் மாறிடும்.
ஓ இரு, சொல்லாத வாங்க. Time is gold.
ஏய், என்னடா தொப்புள்ளே கை விடுற?
என்ன என்ன அது பள்ளமாக்குது விடுறேன் அதுக்குன்னு மாட்டி நீ வாமா.
சீ போடா.
ஏம்மா பாப்பா, ஏம்மா சாப்பிட்றது இல்லையா?
என்னடா
சாப்பிட்றதே இல்லையா நீ?
என்னடா?
ஏம்மா திரும்ப அளவு எழுத்து
அப்படியா?
கொஞ்சம் லேசா தூக்கு. எதுக்கு? இருமா, அவசரப்படாத. ஆ மகாராஜா அவர் பீ
என்னடா?
அவர்
சொல்றாரு.
டேய் வாயை ஒழிச்சிடுவேன்.
ஏய் டீ சாப்பிடுறார், தேநீர் அருந்துகிறார்.
இல்லம்மா, தேநீர் கொட்டை நீர் சாப்பிடுகிறா.
ஏய்
ஏய், ஒட்ட நீர் என்றால் காபி.
மகாராஜா பீ துண்டு போதுங்க. பாப்பா சத்தியமா யாரும் இல்லம்மா, இதுதான் சுத்தமான ஒன்பது.
சொல்லிடா. ஏ அவ மூஞ்ச பத்திய மூஞ்சி பாஞ்சாடா.
மரவள்ளி கிழங்கு மரியாதை காலையில மல்லி கிழங்கு எப்படி கிலோ எப்படி நாற்பது ரூபாய் போதுமா?
ஏய்
போதுமா? சும்மா
ஏபதா, இதெல்லாம் எப்படிதான் வாங்குறேன்?
இல்லம்மா. ஐயோ அம்மா, என் கஷ்டம் உனக்கு தான் அம்மா புரியும்.
ஏண்டா?
நீ எப்படி வாங்குற தெரியுமா?
ஆமா,
தூக்கு நானூறு ரூபா, கிலோ முன்னூத்தி ஐம்பது ரூபா.
எதுக்குடா?
எதுக்கா சொன்ன அம்மாடி?
ஆ ஏ ஏ
ஒன்பது சொன்ன தப்பா நினைச்சுக்கிறேன். அது மூணு மாசம், இது அஞ்சு மாசம், நீ ஒன்பது மாசம். ஏன்னா நான் கலைக்க போறேன், நான் கலைக்க போறேன்.
அப்படியாடா?
இப்ப யாரு கலைப்பீங்களோ எப்படி கலைப்பீங்களோ எனக்கு தெரியாது.
ஆ
ஆறு மாசத்துக்குள்ள கலைச்சிங்கன்னா உயிருக்கு ஆபத்து வராது.
ஏண்டா நாங்க
பிறகு
தாண்டி அப்புறம் உயிருக்கு ஆபத்து ஜாக்கிரதை.
டேய், என்னடா புள்ளைய கிடைக்கிறோம்?
வேற என்ன?
தவத்தடா.
எங்களை
தவத்தை தவத்தை கலைக்க
ஏய்
கலக்கிறது நாங்க
போறோம்டா.
ஏய்
எப்படி கலக்கிறது?
தவத்தை
என்ன கேக்குறீங்க? என்னடா வர்றது? என்ன
டீ
அடிக்கிட்டு அடி, ஆம்பளை மாதிரி அடி. மாவுளி மாவுளி
டீ காவல
புடிச்சா புடிச்சிதா புடிச்ச புடிச்சிதா கல்ல கல்ல தானே வருவேன்.
காவலா, அது மட்டும் கிடையாது.
ஆ ஆமா சரி.
என்ன தவத்தை கலைக்க வேண்டும் என்று சுவாமி தெரிவித்தார்.
ஆமா ஆமா. ஆ
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குண
அதுக்குள்ள யாரோ வச்சிட்டாங்கடா.
என்னடா?
என்னடா?
கொட்டாய்க்குள்ள போய் வச்சுக்கிறாங்க பொழுது.
ஆமாண்டா, எனக்கு அதே வேலை தான்டா.
சரி சரி, you can you can ஆ
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். ஆனால் பிறருக்கு கொடுக்க வேண்டிய மனம் படைக்க வேண்டும்.
சீக்கிரம் சொல்லு, எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க, நான் மறந்துட்டேன்.
அப்படி மனம் படைத்த இதே ஊரை சேர்ந்த எம் எஸ் முருகன் முருகன் ஆகிய சகோதரர்கள் இதோ விக்கிரவாண்டி வட்டம் துறவி கிராமம் சக்தியை என்னை பாராட்டி நூறு ரூபாய் அன்பரிசாக கொடுத்திருக்கிறார்.
பணம் படைத்த ஆ ஆ ஆ ஆ ஆ பாராட்டி ஓஹோ.
அன்பு பரிசாக கொடுத்திருக்கிறார்.
ஆ
எனது கம்பெனி சார்பாகவும் எனது சார்பாகவும் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆ ஆ இருமா, நான் ஒரு சீட்டு கொடுத்துறேன்.
ஏண்டா
குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிக நாடி மிக்க உள்ள திருவள்ளுவர் திருக்குறள் படி நாட்டிற்கு நாடாகும் வீட்டிற்கு வீடாகும் புண்ணிய சேத்திரம் நமது பீரங்கி மேடு.
ஏய் ஏய், பெருமாள் முருகன்.
பெருமாள் முருகன்
இதுதான் சொல்றது. இதெல்லாம் ஒரு டெக்னிக் இதுங்களா? இதே பீரங்கி மேட்டை சேர்ந்த முளையும் அவன் கொலவி என்பவர் எனக்காக ஐம்பது ரூபாய் கொடுத்து நூறு ரூபாயை ஒரு கட்டிங்க்கு பிடுங்கி சென்று விட்டார்.
ஏய் ஏய், கொடுத்துருக்காங்கடா இவங்க வயசுடா.
அவர் சொல்லணுமா?
ஆமாடா.
பயத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரியம் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற திருவள்ளுவர் திருக்குறள் படி மனிதன் எதை சம்பாதித்தாலும் அனைத்து புகழும் இறைவனுக்கே என்ற என்பதைப் போல இதே கிராமத்தைச் சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் பேரை சொல்வதில்லை இருந்தாலும் உயர்திருவாளர் மதிப்புக்குரிய திரு பெருமாள் முருகன் தம்பிக்கா பெருமாள் முருகன் ஐயா அவர்கள் அடியன் திண்டிவன வட்டம் சிங்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த அடியன் நகைச்சுவை நடிகர் பி கருணாநிதி பி என்னை பாராட்டு ரூபாய் ஐயாயிரம் பொற்காசுகளை அன்பளிப்பாக அளித்து தந்திருக்கின்றார். அன்னாருக்கு எல்லாம் வல்ல சக்தி படைத்த அம்பாளுடைய அனுக்கிரகம் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்றோர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். ஆண்டாண்டு தோறும் இந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு தாய்மார்களும் அன்பு இரவு நாடக இளைஞர்கள் சங்கமும் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையோடு இந்த திருவிழாவை இந்த விழாவை பெருவிழாவாக செய்து எங்களை போன்ற நாடகங்களை கொண்டு வந்து ரசித்து நீங்கள் ஆனந்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.